எல்லாருக்கும் பிள்ளையார் சதுர்த்தி வாழ்த்துக்கள். பிள்ளையார் சதுர்த்தி அப்படின்னாக்கா எனக்கு முதல்ல பிள்ளையாரை தாண்டி ஞாபகத்துக்கு வர்றது திலகர் தான். நீங்கள் நினச்சிப்பீங்களா அவரை இன்னைக்கு? கட்டாயம் நினச்சிக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா ப்ரைவேட்டாக நம்ம மற்ற பண்டிகைகள் மாதிரி வீட்டோட பிள்ளையார் வச்சு கும்பிட்டுட்டு இருந்தோம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் வருஷம் அதை வந்து கணேஷ் உற்சவா மாற்றினது நம்ம திலகர் ஐயா தான். அவங்க வந்து பப்ளிக் ஸ்பேசஸில் நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி பிள்ளையார் கும்பிட வச்சார். அதை வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனோட வேண்டுதலாக இல்லாமல் நாட்டின் விடுதலைக்காக வேண்டி ஒன்று கூடி பலதரப்பட்ட விஷயங்கள் பிள்ளையார் சதுர்த்தியில் சாதனைகளாக செய்திருக்கிறார். அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒற்றுமையின் குறியீடாக. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், பெரிய இனோவேஷனுங்க. அது ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்துல ஒரு சின்ன விஷயம் நீங்கள் கூட்டினீங்கன்னா that is call, அது வந்து பிரயோஜனமாக மனித இனத்துக்கு இருந்தால், ஒரு உயரிய நோக்கத்துக்கு இருந்தால் that's called innovation இல்லையா? சோஷியல் இடத்துல வந்து தளத்தில் இந்த விஷயத்தை நான் பெரிய இனோவேஷனாக நினைக்கிறேன். தடைகளை அகற்றி சுதந்திரம் பெறுறது அப்படிங்கிறது அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்த ஒரு குறிக்கோள். இப்போது சாதாரணமாக நம்மளுடைய சொந்த வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாங்கன்னா மனசால நமக்கு தடைகள் இருக்கலாம், பொருளாதாரத்தினால தடைகள் இருக்கலாம். இப்போது ஒரு வேற என்ன சொல்லலாம், வர்த்தகத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், போ ரொம்ப போட்டி இருக்கலாம். ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்றுமதிக்கு தடை இருக்கலாம், பொருளாதார தடை இருக்கலாம், ராஜதந்திர தடை இருக்கலாம், இராணுவத்தில் தடை இருக்கலாம். அப்புறம் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலையுமே என்ன சொல்கிறது, சொத்து பறிமுதல் பண்ணியிருப்பாங்க, அது நமக்கு கிடைச்சிருக்காது. பயணத்தில் தடை வந்துக்கிட்டே இருக்கும், நிதியில் தடை இருக்கும், விளையாடுறதுக்கு சில கம்யூனிட்டிஸில் சில ஆட்களுக்கு தடை இருக்கலாம். எல்லா தடைகளையுமே மீறி வர்றது தான் என்ன சொல்கிறது வாழ்க்கை, வெற்றி எல்லாமே. அது எல்லாமே விக்ன விநாயகர் தருவார். ஏன்னாக்கா தடைகளை அகற்ற வல்லவன் விநாயக பெருமான். அதனால்தான் அவருக்கு அந்த பேரை விக்ன விநாயகா போற்றி அப்படின்னு நம்ம வழிபடுறோம். ஸோ ஒரு தேசத்துக்காகவும் சரி, தனிப்பட்ட மனிதர்களுக்காகவும் சரி, இந்த தடைகளை வெல்வது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு முயற்சி. அது பண்ணியாச்சுன்னா நிறைய சாதனைகள் நமக்கு வரும். ஸோ அது ஒரு நாட்டுக்கும் சரி, மனுஷங்க தனிப்பட்ட மனுஷங்க வீட்டுக்கும் சரி, பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறதுங்கிறது ஒரு பாரம்பரியம் மாத்திரம் இல்லை, நமக்கு அத்தியாவசிய தேவையும் கூட. இந்த விஷயம் பொது வெளியில் கணேஷ் உற்சவாக கொண்டாடுற கொண்டாடுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்த, அதை ஏற்படுத்தி கொடுத்த பாலகங்காதர திலக் அவர்களையும் நம்ம மறந்துடக்கூடாது இந்த தருணத்தில். தேசியமும் தெய்வீகமும் இணைந்தே தான் பயணிக்குது. தேசியமும் ஆன்மீகமும் வேறு வேறானது அல்ல. அது ரெண்டுமே தேவரையா சொன்ன மாதிரி நம்மளுடைய ரெண்டு கண்களாக தான் பாவிக்கிறதுக்கு எல்லாமே அப்படிதான் ஏதுவா இருக்கு. நன்றி.